உடலில் வாழட்டும், பூமியில் உணவு பெருகட்டும். பசித்தர் Mooligai Mahendran மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ விட்டுருந்தேன். அது வந்து வெண்டைக்காய் நட்டு செடி முளைத்து வந்தது. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நாங்கள் வந்து அறுவடை பண்ணுறோம். அந்த வீடியோ இப்போ வந்து விடுறேன் நான். இது யார் அறுவடை பண்ணுறாங்க அப்படின்னா சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. எங்கள் தங்கச்சி ஏமலதா, மரும்புள்ள இவர் அருண், பசங்க பிள்ளைகள். அது வந்து இப்போ பாருங்கள், இவங்க எல்லாருக்குமே மாநகரத்துலேருந்து வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே இப்போ நிலத்தில் இறங்கி வெண்டைக்காய் வந்து பறிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். எல்லாருக்குமே அந்த சந்தோஷம் இருக்கும். தன்னுடைய நிலத்துக்கு வரும்போது அமைதி நிலையில் இயற்கை சார்ந்து இருக்கும்போது எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ரெண்டு பாருங்கள், ரெண்டு பேரும் சிங்கங்க நிற்குது. ஆளுக்கு புக்கு வச்சுங்கிற கையில் பக்கெட்டி குத்து விட்டுக்கிறேன் நான். பக்கெட்டி பிடிச்சி நின்றுங்கிறாங்க. ம் இப்போ பாருங்கள், அறுவடை பண்ணுது. ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
என் பேர் அருணுங்க. நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
சென்னையிலேருந்து. ஆ சரி, மாமியார் வீட்டு நிலத்தை பார்க்க வந்துக்கிறார். ஆ மாமியார் வீட்டு நிலத்துல இருக்கிற க வெண்டைக்காய் பார்த்து தான் ஆர்வமாக ஓடி ஓடி பறிக்கிறாரு.
ஆமாங்க, கண்டிப்பாக.
ஆவாரம் பூ பறிச்சார் காலையிலேயே, ஆவாரம் பூவும் பறிச்சிட்டாரு. இது பாருங்கள், இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க. மருந்து போடாத உணவு, இயற்கை முறையில் வந்து விவசாயம் பண்ணுறேன். இப்போ வந்து பறித்து அவங்களே கொண்டு போகிறாங்க வீட்டுக்கு. அது வந்து அது ஒரு நிறைவு அவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு நிறைவு, தன்னுடைய நிலத்தில் விளைந்தது, அதுவும் மருந்து போடாமல் விளைந்தது வந்து அது வந்து சாப்பிட்றதுல வந்து அவங்களுக்கு ஒரு நிறைவு. அதனால் வந்து எடுத்து போகிறாங்க. ம் இது பாருங்க, குழந்தைங்க பாருங்க, அவங்கவுங்க. பேர் சொல்லுப்பா.
என் பேர் தேவ் மாதவன்.
ம்
நான் வந்து சென்னையிலேருந்து வரேன்.
அம்மா பேர் சொல்லு.
அம்மா பேர் வனிதா, அப்பா பேர் அருண்.
அப்பா பேர்? ஆ சரி. இந்த வெண்டைக்காவை இப்போ சமைச்சு சாப்பிட போகிறீங்க.
ஆ.
பிள்ளைங்க பார்த்தீங்களா, வெண்டைக்காய் கிள்ளுறாங்க. எல்லாம் சேத்துல வந்து நிற்கிறாங்க பாருங்கள். நீ இன்றைக்கி வந்து எர்த்து வந்து அவங்களுக்கு கிடைக்குது. ஆ பேர் சொல்லுப்பா.
என் பேர் கார்த்திக். நான் சென்னையிலேருந்து வரேன்.
ம் அப்பா பேர் சொல்லு.
எங்கள் அப்பா பேர் பாஸ்கர். எங்கள் அம்மா பேர் ஹேமலதா.
ம் அம்மா பேர்? அவங்க அம்மா தான் இவங்க, தங்கச்சி ஏமலதா. ம் இப்போ இவர் பாருங்கள், பறிச்சிருக்காரு. இது பறித்து கொண்டு போய் அவங்க பாட்டி கொடுக்க போகிறாராம். அவங்க பாட்டி கொடுத்து அவங்க பாட்டியும் அவங்க மாமாவும் தாய் மாமனும், அது வந்து ராஜேஷு, அவங்க வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாமே இப்போ அறுவடை பண்ணுறது எல்லாமே பாருங்கள். இப்போ பாருங்கள், இதில் வந்து எள்ளுலாம் நான் பயிர் வச்சுருக்கேன். நான் வந்து நான் பாருங்கள், மொக்காசோளம் இருக்குது. முப்பது சென்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது ஐட்டம் பேர் வச்சுருக்கேன். இது பயிர் வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரையல் தான் பார்த்தேன். எள்ளு நான் விதைக்கும் பொழுது அது கம்மியாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா அதில் தப்பு செடியாக முளைச்சது. அதை அப்படியே விட்டுட்டேன் நான். பார்த்தா அந்த தப்பு செடியில் கொத்து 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 கொத்தா எள்ளு வச்சுருக்கு. இது வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அவரை செடி அவரை. இது மகசூலுக்கு வருது. இப்போ தான் வந்து பூலாம் வைக்க ஆரம்பிக்குது அரும்பு. பாருங்கள், கொத்து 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 கொத்தாக காய் வைக்குது. இதில் வந்து இதில் வந்து விதைச்சதை விட தப்பு செடியில் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து எல்லாருக்கும் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இயற்கை சார்ந்து வாழுங்கள். உங்களுடைய உடலில் நல்ல உணவை கொடுங்கள். நல்ல உணவை கொடுத்து உங்களுடைய உடலில் உள்ள பசியை வாழ வைங்கள். அம்மா நீ காட்டுமா, நீ எவ்வளோ உடச்சிக்கிற காட்டுமா. இதான் என் தங்கச்சி பாருங்க.
உடச்சிருக்காங்க. இதை சமைச்சு சாப்பிடும் பொழுது அவ்வளோ ஒரு நிறைவு அடைவாங்க இவங்க வந்து. எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அவங்களுடைய நிலம் பூர்வீக நிலம் இது. அதில் வந்து இன்றைக்கி வந்து இது பாருங்கள், நெல் பயிர் எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து மண்குழியெல்லாம் போட போகிறாங்க. யார் யார் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே மண்குழியில் போடலாம் அப்படின்றதுக்காக. அது எல்லாருக்கும் சொல்ல வர்றது என்ன, எல்லாருமே வாய்ப்பு கிடைக்கும்போது, ஸ்கூல் லீவு கிடைக்கும்போது, இப்போ ஸ்கூல் லீவு அதனால் வந்திருக்காங்க. அதனால் வந்து மகிழ்ச்சியாக கிராமத்திலிருந்து நூறு சதவீதம் ஆக்சிஜன் இதில் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்து அந்த கிராமத்தில் உங்களுடைய லேண்டுங்க இருக்குன்னா போய் அங்கே வந்து அந்த விவசாயிங்களாக கூட வாழ்ந்து அந்த மண்ணோடு வந்து உறவாடி அந்த மண்ணில் அமைதி நிலையில் இருந்து பூமி தாய்க்கு நன்றி சொல்லி வானத்துக்கு நன்றி சொல்லி நீங்கள் நலமோடு வாழுங்கள். நல்ல உணவு உண்ணுகிறவர்களும் உங்களுடைய உடலில் நல்ல பசியாக இருக்கும். நல்ல பசி இருக்கிறவர்களும் நீங்கள் நலமோடு வாழ்வீர்கள். நன்றி, மகிழ்ச்சி. இது வந்து வேணும் அப்படின்னா சந்தேகம்லாம் தொடர்பு கொள்ளுங்கள். Eight nine three nine two three eight nine double two. பசித்தர் Mooligai Mahendran. நன்றி, மகிழ்ச்சி.